ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஸ்டைலில் தக்காளி சட்னி செய்ய போகிறோம். இது வந்து இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பெரிய வெங்காயம் போட்டுட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு நாலு பல் பூண்டையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு தக்காளி வந்து கழுவிட்டுட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கூட போட்டுட்டு உப்பு வந்து தேவையான அளவு போட்டுட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு வேக வே வேகட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து தக்காளி எடுத்து நல்லா ஒரு வணக்கு வணக்கி விடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அளவுக்கு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலையை போட்டுட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் தாளிப்பு ரெடி பண்ண போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ரெ ஒரு டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு மூணு டீஸ்பூன், கடலப்பருப்பு வந்து நாலு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த சட்னிக்கு வந்து கடலப்பருப்பு போட்டு அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை வந்து நல்லா கழுவிட்டுட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தக்காளியும் நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த தாளித்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, இதையும் போட்டுட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சிடலாம். சுவையான தக்காளி சட்னி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.